வணக்கம். டான் தமிழ் ஒலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பாடசாலைகளுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்று தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று முதல் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். நாடு முழுவதிலும் உள்ள அரசு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என அதன் இணைத் தலைவர் தம்பிக்க எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் பதினைந்து சதவீத வேதன குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலும் இன்று நண்பகலிலிருந்து தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தினை பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மேற்கொள்ளவிருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. பல்கலைக்கழக முற்றலில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் அறிவித்துள்ளனர். வேதன பிரச்சினையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி கடந்த காலங்களில் பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி ஒன்பது புள்ளி ஒன்று வீதம் வலுவடைந்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்கா டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி ஒன்பது புள்ளி ஒன்று வீதம் வலுவடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. யூரோ, ஸ்டெர்லிங் பவுண்ட், ஜப்பானிய யென் மற்றும் இந்தியா ரூபாவுக்கு நிகராகவும் இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை மார்ச் மாத இறுதிக்குள் நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ ஒதுக்கம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அரசியல் கட்சிகளின் மே தின கூட்டங்கள் நேற்று கொழும்பில் இடம்பெற்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் மாளிகாவத்தை பி டி சிறிசேனா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மீண்டும் வீழ்ச்சியடையாத மகத்தான நாடு எப்போதும் எனும் துணைப்பொருளில் இம்முறை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சியின் ஆதரவாளர்கள் பங்கேற்றதுடன் இது கலந்து கொண்ட ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் மாளிகாவத்தை பி டி சிறிசேன விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மீண்டும் வீழ்ச்சி அடையாத மகத்தான நாடு எப்போதும் என்ற துணைப்பொருளில் இம்முறை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சியின் ஆதரவாளர்கள் பங்கேற்றதுடன் இதில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
පනස්හය අටට බැස්සහම කිව්වා U M P මිනි පෙට්ටියේ අන්තිම ඇනේ ගැහුවා කියලා.
ஐக்கிய தேசிய கட்சி வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சிலர் கூறினர். ஆனால் நாங்கள் மீண்டு வந்துள்ளோம். தற்போது நாட்டிற்கும் எமது கட்சிக்கும் நல்ல நேரம் பிறந்துள்ளது. நாட்டில் தற்போது ஜனநாயகம் காணப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் கொழும்பு கெம்பல்பிட்டியவில் நடைபெற்றது. கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. வெற்றி பெறும் நாடு ஒரே பயணம் என்ற துணைப்பொருளிலேயே இந்த கூட்டம் இடம்பெற்றது. இந்த மேதின கூட்டத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் நிதி அமைச்சர் பசில் ராஜபக்ச ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இதில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ச எம்பி, எமது எதிர்கால சந்ததியினர் எதிர்கொள்ளவுள்ள சவால்களை வெற்றி கொள்ள நாம் நவீனமயமாக்கலுக்கு உட்பட வேண்டும். நவீனமயமாக்கல் மேலத்தேயமயமாக்கல் அல்ல. எமது கட்சியினை எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக பலப்படுத்த அணி திரள்வோம். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு கோட்டை சத்தம் வீதியில் மே தின கூட்டத்தை நடாத்தியது. ஐக்கியமான நாடு சுபீட்சமான எதிர்காலம் எனும் துணைப்பொருளில் இடம்பெற்ற மேதின பேரணி மற்றும் கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த மேதின பேரணி குணசிங்கபுரம் மாவட்டத்தில் ஆரம்பமாகி சத்தம் வீதி வரை சென்று அங்கு பிரதான கூட்டம் இடம்பெற்றது. இதில் அனைவரும் உள்ளடக்கிய அபிவிருத்தி காலத்தின் தேவை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
මේ වසර අවසන් වන්නට පෙර අපි ආරම්භ කරනවායි කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා. සෞඛ්‍ය පද්ධතිය අපි නවීකරණය කරනවා. රෝහල් පද්ධතිය අපි නවීකරණය කරනවා.
எழுபத்தி ஆறு வருட வரலாற்றை பற்றி பேசும் நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் பயணம் குறித்து அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் இந்த நாட்டின் எந்த அரசியல் தலைவர்களும் எந்த பதவி அதிகாரமும் இல்லாமல் எந்த பணியையும் செய்யவில்லை. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத சேவையை ஜனநாயக வரலாற்றில் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்துள்ளதாலேயே இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இலங்கையின் நம்பர் ஒன் கட்சி என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
இதேவேளை நாட்டை உருவாக்கும் தீர்வுக்கு ஒன்றான மக்கள் பலம் எனும் தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி நான்கு இடங்களில் மே தின கூட்டத்தை நடாத்தியது. கொழும்பு பி ஆர் சி மைதானத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்திற்கு முன்னராக இடம்பெற்ற மேதின பேரணியில் கட்சியின் ஆதரவாளர்கள் பலரும் சிகப்பு நிற கொடிகளை ஏந்தியவாறு பங்கேற்றிருந்தனர்.
නාස්තියට නාස්තියට වැට බඳින්න.
දූෂණයට සැබෑ ලෙසම සැබෑ ලෙසම.
பிரதான அரசியல் கட்சிகளின் மே தின கூட்டங்கள் நேற்று கொழும்பில் இடம்பெற்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் மாளிகாவத்தை பி டி சிறிசேனா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மீண்டும் வீழ்ச்சியடையாத மகத்தான நாடு எப்போதும் எனும் துணைப்பொருளில் இம்முறை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சியின் ஆதரவாளர்கள் பங்கேற்றதுடன் இதில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளியிட்டார். ஐக்கிய தேசிய கட்சி வீழ்ச்சியடைந்துள்ளதாக சிலர் கூறினர். ஆனால் நாங்கள் மீண்டும் வந்துள்ளோம். தற்போது நாட்டிற்கும் எமது கட்சிக்கும் நல்ல நேரம் பிறந்துள்ளது. நாட்டில் தற்போது ஜனநாயகம் காணப்படுகின்றது என்றும் குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்னர் விவாதத்துக்கான நாளை ஒதுக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்னர் எந்த நேரத்திலும் ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியுடன் விவாதம் நடத்த தயார் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற மே தின பேரணியில் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த மே தின பேரணியை ஊழல் ஆட்சியாளர்களின் கீழ் தேசிய மக்கள் சக்தி நடத்தும் இறுதி மே தின பேரணியாகும். ஐக்கிய மக்கள் சக்தியினர் விவாதத்துக்கு அழைத்தனர். அதற்கு நான்கு நாட்கள் கொடுத்தும் நான்கு நாட்களும் அவர்களுக்கு வேலையாம். இரவிலும் வேலை செய்வார்கள் போல். எனவே எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்னர் விவாதத்துக்கான நாளை ஒதுக்குமாறு கோருகின்றோம். இந்த காலப்பகுதியில் எந்த ஒரு நாளிலும் விவாதத்துக்கு நாங்கள் தயார் என அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன வேட்பாளரை வெற்றி பெறுவார் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தீர்மானம் மிக்கது எனவும் தேர்தலுக்கு பின்னர் நாடு எதை நோக்கி செல்லும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்று மாலை கொழும்பு கெம்பல் பார்க்கில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் எமது வேட்பாளர் வெற்றி பெறுவர், அதனால் நாட்டு மக்கள் அனைவரும் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மீண்டும் மலையக மக்களை ஏமாற்றியுள்ளதாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்குவதாக கூறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் ஏமாற்றியுள்ளதாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதாக. உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்கின்றோம். ஆனால் இவ்வளவு நாள் கம்பெனிகள் ஏமாற்றி வந்ததை இன்று ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் ஏமாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப் போகின்றார். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமாகவும் முன்னூத்தி ஐம்பது ரூபா வேதன உயர்வுக்கான சம்பளமும் கொடுப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் ஒன்று கேட்க விரும்புகின்றோம். ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் என்ற சம்பளம் அடிப்படையிலே வரும் பொழுது நாங்கள் எதிர்பார்த்த சம்பளம் அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாக இருக்க வேண்டும் என்று, ஏனைய கொடுப்பனவர்களோடு சேர்த்து இந்த விலைவாசிக்கு ஏற்ப இன்று இரண்டாயிரம் ரூபாய் கைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று மக்களுக்கு கிடைக்க போவதோ ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஆகவே இந்த ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாயில மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்பது சர்வசாதாரண விஷயம் அல்ல. ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய மலையக மக்கள் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் தீர்மா ஆதரிப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம்.
புதிய மார்க்சிச லெனினிச கட்சியின் மேதின நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. புதிய மார்க்சிச லெனினிச கட்சியின் மேதின பேரணியும் கூட்டமும் நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. ஆரியகுளம் சந்தியிலிருந்து யாழ்ப்பாணம் ரெம்பர் மண்டபம் வரை பேரணி இடம்பெற்றது. அங்கு நிகழ்வுகள் இடம்பெற்று உழைக்கும் மக்கள் ஒன்றிணைவோம், நாட்டின் வளங்களை பாதுகாப்போம் எனும் துணைப்பொருளில் மே தினம் முன்னெடுக்கப்பட்டது. புதிய மார்க்சிய லெனினிச கட்சியின் வடபிராந்திய செயலாளர் செல்வம் கதிர்காமநாதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் அரசியல் குழு உறுப்பினர்களான க தணிகாசலம், சட்டத்தரணி சோ தவராஜா, எம் ரசநாயகம், ச நித்திகா உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர்.
தமிழரசு கட்சியின் கிழக்கு மாகாண மே தின கூட்டம் மட்டக்களப்பு பெரிய கல்லாறு பகுதியில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் கிழக்கு மாகாண மே தின கூட்டம் மட்டக்களப்பு பெரியகல்லாறு பகுதியில் நேற்று நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தலைமையில் மே தின நிகழ்வு நடைபெற்றது. களுவாஞ்சிக்குடியிலிருந்து பெரியகல்லாறு வரை பேரணி இடம்பெற்றதோடு நிகழ்வும் நடைபெற்றன. தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள், கட்சி முக்கியஸ்தர்கள் என பலரும் பங்கேற்றனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மே தின கூட்டம் எழுச்சியாக நடைபெற்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மே தின கூட்டம் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தலைமையில் எழுச்சியாக நடைபெற்றது. களுவாஞ்சிக்குடியில் இருந்து மே தின ஊர்வலம் ஆரம்பமாகி மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனையில் பிரதான நிகழ்வு நடைபெற்றது. தொழிலாளர்களும் மே தின பிரதான நிகழ்வின் போது கௌரவிக்கப்பட்டனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பெருந்திரளானோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இங்க இருக்கிற விவசாயியுடைய குழந்தை, ஒரு மீனவனுடைய குழந்தை, ஒரு விளிம்பு நிலை தொழிலாளர்களுடைய குழந்தை இந்த கிழக்கு மாகாணத்தை ஆளுகிற பணியை பொறுப்பேற்க வேண்டும். அதற்காகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் மேதின கூட்டத்தை பிரமாண்டமாக நடத்துகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தியுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், பெருஞ்சாலைகள் புகுந்து உங்களுடைய வீடு சின்ன பின்னமாகிவிட்டது. இனி அதை கட்டியெழுப்ப முடியாதுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்துவிட்டது. இன்னமும் நாங்கள் அப்படியே இருந்து பதவி மோகத்துக்காகவும் அடைய முடியாத இலக் இலக்காகவும் சண்டையிடப் போகின்றோமா, அல்லது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிக நீண்ட வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தையும் கிழக்கு மாகாண மக்களின் அடையாளமாக மாறி வருகிறது. எங்களுடைய விருட்சம் மிக பிரமாண்டமான வேரை பரப்பி முழு பிராந்தியத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறது. அது அகலக்காலை பதிப்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி முனைகிறது என்பதை சிந்தித்து நீங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோடு கரங்கோட்டு செயல்படுங்கள் என்று இந்த மேல்நிலை கூட்டத்திலே அழைப்பு விட விரும்புகிறேன். இருந்தாலும் கிழக்கு மாகாண மக்கள் கிழக்கு மாகாணத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். நாங்கள் தெரிந்தவர்களாக சிந்திக்க வேண்டும். நான் சொன்ன நடந்த காலங்களில் எத்தனை முறை போராடினாலும் நாங்கள் எடுத்த பேர் மிகப்பெரிய அமைப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் வரலாற்று வாயிலாக நாங்கள் கற்றுக்கொண்ட கசப்பான உணர்வுகளிலே கட்டியெழுப்பப்பட்ட இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலி இயக்கமானது ஒரு பலமான கட்டமைப்பாக மிகப்பெரும் விருட்சமாக கிழக்கை ஆளக்கூடிய கிழக்கினுடைய அரசியல் தலைமையை நிறுவக்கூடிய நிறுவனமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளருடையது என்பதை இந்த மேல்நிலை கூட்டத்தில் உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
அம்பாறை அக்கரைப்பற்று சின்னமுகத்துவாரம் மெதடிஸ்த திருச்சபையின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. அம்பாறை அக்கரைப்பற்று சின்னமுகத்துவாரம் மெதடிஸ்த திருச்சபையின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா நிகழ்வு நேற்று நடை இன்று நடைபெற்றது. சின்னமுகத்துவார மெதடிஸ்த திருச்சபையின் குரு முதல்வர் அருட்பணி டொனேட்ரா மைக்கேல் தலைமையில் விசேட ஆராதனை நிகழ்வுகள் இடம்பெற்றன. திருச்சபையின் நூற்றி ஐம்பதாவது வருட வரலாறு வாசிக்கப்பட்டு ஞாயிறு பாடசாலை மாணவர்களின் புதிதாக உருவாக்கப்பட்ட கீதமும் வெளியிடப்பட்டது. கடந்த இருபது வருட காலமாக பல்வேறு சாதனைகளை படைத்தவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். வெள்ளவத்தை மெதடிஸ்த திருச்சபையின் முகாமை குரு அருட்பணி கிங்ஸ்லி வீரசிங்கம், திருக்கோவில் சேகர முகாமை குரு அருட்பணி ஈஸ்வரன் உள்ளிட்ட அருட்பணியாளர்களும் அருட்சகோதரிகள் என பலரும் நிகழ்வில் பங்கு பெற்றனர். உள்நாட்டு செய்திகளை தொடர்ந்து தொடர்வன உலகச் செய்திகள். இந்தோனேஷியாவின் ருவாங் எரிமலை நேற்று முன்தினம் முதல் மீண்டும் வெடித்து சிதற ஆரம்பித்துள்ளது. இந்தோனேஷியாவின் சுலாவேசி தீவுக்கு அருகே உள்ள ருவாங் எரிமலை நேற்று முதல் மீண்டும் வெடித்து சிதற ஆரம்பித்துள்ளது. அதையடுத்து அதிகாரிகள் எச்சரிக்கை தள நிலையில் அறிவித்திருந்தனர். இதனால் அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து பன்னிரண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டதுடன் எரிமலைக்கு அருகில் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிமலை வெடிப்பு சிதறி நெருப்பு குழம்புகள் கடலில் விழுவதால் சுனாமி ஏற்படலாம் என எரிமலை மற்றும் புவியியல் அபாய குறை குறைப்பு மையம் டகுலாண்டாக் தீவில் வசிப்பவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. எரிமலை அமைந்துள்ள ருவாங் தீவில் வசிக்கும் எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று குடியிருப்பாளர்களுக்கு வடக்கு சுலேவேசி மாகாணத்தின் தலைநகரான மெடோனாவுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர் எனவும் டகுலாடாங் தீவில் வசிப்பவர்கள் வடக்கே உள்ள சியாஸ் தீவுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர் எனவும் இந்தோனேஷியாவின் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாத தொடக்கத்தில் அந்த எரிமலை வெடித்த போது அருகிலுள்ள கிராமங்களில் வாழும் நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதுடன் மனாடோ விமான நிலையமும் தற்காலிகமாக மூடப்பட்டமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
உலக செய்திகளை தொடர்ந்து தொடர்கின்றது விளையாட்டுச் செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கும் இடையில் விளையாட்டுப் போட்டிகள் இடம்பெற்றன. தாதியர் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஆண் பெண் தாதியர்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகள் நேற்று இடம்பெற்றன. விடுதி தாதி சகோதர கிருபாகரன் தலைமையில் குஞ்சர்கடை கொலைன்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெற்றது. இதில் முதல் நிகழ்வாக விருந்தினர்கள் வீதியிலிருந்து தமிழ் நாதஸ்வர இசை முழங்க மாலை அணிவிக்கப்பட்டு மைதானம் வரை அழைத்து வரப்பட்டு மங்கள விளக்கேற்றலுடன் போட்டிகள் ஆரம்பமாகின. விருந்தினர்களாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை மருத்துவ அத்தியட்சர் தயாளினி மகேந்திரன், யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவர் கே மகேந்திரன், யாழ் போதனா வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ் நித்யானந்தா, தாதிய பயிற்சி கல்லூரி அதிபர் எஸ் ஜெயக்குமார், ஏஐஏ காப்புறுதி நிறுவன நெல்லியடி கிளை முகாமையாளர் எஸ் ரகுவரன் உள்ளிட்ட பலர் மங்கள விளக்கேற்றலை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து வரவேற்புரை, வரவேற்பு நடனம் என்பன இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து சிலம்பாட்டம் காட்சி இடம்பெற்றதுடன் அதனைத் தொடர்ந்து வீரர்கள் அறிமுகம் செய்யப்பட்டு விளையாட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாகியிருந்தன. தெல்லிப்பளை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைகளின் மகளிர் தாதியர்களுக்கான வலைப்பந்தாட்டம், ஆண் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான மேற்பந்து துடுப்பாட்டமும் இடம்பெற்றது. இதில் மகளிர் தாதிய உத்தியோகர்களுக்கான வலைப்பந்தாட்ட போட்டியில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை அணி வெற்றி பெற்றது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கும் ஆண் தாதியர்களுக்கும் இடம்பெற்ற மேற்பந்து துடுப்பாட்டம் சமநிலையில் முடிவுற்றது. இப்போட்டிகளில் வெளி வெற்றியீட்டியவர்களுக்கான கேடயங்களும் பதக்கங்களும் பரிசுகளையும் நிகழ்வின் பிரதம சிறப்பு கௌரவ விருந்தினர்கள் வழங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் தாதியர் பயிற்சி கல்லூரியை சேர்ந்தவர்களான அருள் ஞானரத்னம், கே நந்தகுமார், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் மேற்றன் கே முரளிதரன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை மேற்றன் திருமதி துரைசாமி, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை மேற்றன் என் ஞானச்சந்திரன் உட்பட பருத்தித்துறை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைகளின் தாதிய உத்தியோகத்தர்கள், மருத்துவர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள், கொலின்ஸ் விளையாட்டுக் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் டான் தமிழொலியின் கால நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.